Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையாகவே நம்ம கிச்சன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு ரொம்பவுமே ஒரு சவாலான விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சமையல் செஞ்ச பாத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த பிசுபிசுவை வந்து எவ்வளோ தான் சோப் போட்டு தேய்ச்சாலும் போகவே போகாதுங்க. அதை வந்து ஈஸியாக எப்படி வந்து தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவர் சில்வர் பாத்திரமாகட்டும், இல்லை கண்ணாடி பொருளாகட்டும், இல்லை ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்போம். அப்போ அந்த பொருட்களும் கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியில் எடுக்கும்போது ரொம்ப பிசு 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 பிசுன்னு இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சு தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நம்ம டைம் இல்லாமல் வேஸ்ட் ஆயிரும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி கூட வினிகரை ரெண்டு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கலந்து வச்சுட்டு அந்த பிசுபிசுப்பு இருக்கக்கூடிய பாத்திரங்களை பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னு மேலால் தெளித்து வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த பிசுபிசுப்பு இருக்கிற இடத்துல வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அது பார்க்கறக்கு உண்மையாகவே ரொம்பவே புத்தம் புது பாத்திரம் மாதிரி தாங்க இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பித்தளை பாத்திரங்கள், இந்த பித்தளை பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்கு பயந்துட்டே பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் வீடுகளை நம்ம வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பித்தளை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், தூசு, அந்த பிசு பிசுப்பு இதை வந்து எப்படி ஈஸியாக போக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் கீழே ஊற்றுவோம். ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணீர் கூட நம்ம வினிகரை கலந்து அந்த பித்தளை பாத்திரத்தை வந்து நல்லா தேய்ச்சி கழுவணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பித்தளை பாத்திரங்கள் வந்து நல்லா பளிச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரியே இருக்கும். இதை வந்து கண்ணாடி பாத்திரம், பீங்கான், இல்லை நம்ம அடுப்பு அந்த இடத்துல எல்லாமே வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும். கிச்சனும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஏன்னா kitchen வந்து சமைக்கிற இடம் சுத்தமாக இருந்தால் தான் வந்து நமக்கு சமையல் பண்ணுறதுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கும். ஸோ இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி உங்களோட சமையல் அறையை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye friends. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks.